எல்லாருக்கும் வணக்கம். GK Vlogs நேயர்கள் அனைவருக்கும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஊருக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி டக்குன்னு நாங்க பிளான் பண்ண இடம் தான் Varkala. ஸோ அங்க பிளான் பண்ணிட்டு நாங்க வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி போயிட்டு இருக்கோம். என்ன ஒரு பெரிய கூத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க காலையில அஞ்சு மணிக்கு கிளம்புனோம். சரி இருட்டா இருக்கும்ல, அந்த நேரத்துல என்னத்தை vlog எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க டக்குன்னு கொஞ்சம் வெளிச்சம் வந்த உடனே மக்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆரம்பிச்சிட்டோம்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா.
பாகுபலி ஒருத்தவங்க வர போறாங்க. மினி பாகுபலி, மினி பாகுபலி ஃப்ராக் போட்டுன்னு இருக்காங்க. Frock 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 frock. எங்க பாப்பாவோட வந்து ஃபர்ஸ்ட் டிராவல் இது. ஆக்சுவலி முதல் டிராவல் vlog இது. பாருங்க எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கா.
வணக்கம் சொல்லம்மா.
வணக்கம் மக்களே.
வணக்கம் சொல்லுங்க எல்லாருக்கும். வணக்கம் சொல்லுங்க.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
வந்தானயா வந்தானோ வந்த சனமெல்லாம் குந்தானோ வந்தானயா வந்தானோ வந்த சனமெல்லாம் குந்தானோ.
ஃபைட் ஆனா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு.
அண்ணா, Varkala ட்ரிப்ல உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா?
என்னோட எக்ஸ்பெக்டேஷன்
அங்க ஒரு பொண்ணு கிடைச்சா வாழ்க்கை செட்டில் ஆயிடும்.
என்னடா எங்க போனாலும்
எங்க போனாலும் உங்க vlogல கடைசியில பொண்ணுதான்.
எப்ப பார்த்தாலும்
பொண்ணு பொண்ணு பொண்ணு.
ஆனா நீங்களும் பாவம் எவ்வளவு ட்ரை பண்றீங்க, அதுவும் நடக்க மாட்டேங்குது.
நடக்கும்.
ஒருவேளை கேரளால தான் அமையணுங்கிறதுனால இவ்வளவு நாள் தள்ளி போயிருக்குமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அதனாலதான் நீ லீ- நாலு நாள் லீவ் போட்டு வரியா?
சரி, அப்படி பார்த்தா போன வருஷமே ஒரு வாட்டி கேரளா போனோமே, அப்பயே அமைஞ்சிருக்கு.
அப்ப வந்து நம்ம வந்து
அப்ப நம்ம வேற ஒரு கல்யாணத்துக்கு போகணும்.
கூலிங் கிளாஸ் போட்டிருக்க மாட்டாங்க.
ஆமா, நீ கூலிங் கிளாஸ் போட்டுருக்க மாட்டா. ஏய் எல்லாரும் பாருங்க மச்சான் எவ்வளவு ஸ்மார்ட்டா
படுக்கச்சு.
பார்க்கத்தானே போற.
சரி, என்ன லீவ் சொல்லிட்டு வந்த?
அத பத்தி பேசாதீங்க.
வேலையை விட்டு அனுப்பிச்சிட போறாங்க.
அத பத்தி மட்டும் பேசாதீங்க.
சொல்லிட்டு வந்திருக்கிறேன். தவிர்க்க முடியாத பிளான்.
Varkala ல இப்ப நாங்க வெட்டிங்க்கு தான் போறோம். ஓகே அண்ணா, உனக்கு ஏத்த மாதிரி மாத்தி சொல்லிட்டேன்.
ஆமா.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
நம்ம வீட்ல இருந்து கிட்டத்தட்ட seven hundred and fifty kilometres, almost eight hundred kilometre வருது Varkala. ஸோ நாங்க சிட்டா பறந்து போய்கிட்டு இருக்கோம். இனி ஈவினிங்குள்ள அங்க போய் ரீச் ஆகணும் அப்படின்றது தான் எங்களோட டார்க்கு.
அதான் மூன்றரை மணிக்கு எழுப்பிட்டாங்க. ஒரே போதையில இருக்கிற மாதிரியே இருக்கு.
தூக்க போதை.
ஆமாங்க,
தூக்க போதையில அப்படிதான் வளருவான்.
பாடி வேற ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரியே இருக்குது தூக்கத்துல.
இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா நீ இவனோட சீட்டுக்கு வந்து உட்காந்துருவ போல இருக்கேன்னா.
அதுதான் பார்த்தேன். சரி கொடுங்க டிரைவாவது பண்றேன்னு கேட்டா நம்பிக்கை இல்லை சுத்தமா. என் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் கூட்டிட்டு போறேன், நீ என்ன சரியா கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாரு.
ஆமா.
அப்படிலாம் இல்ல மச்சான், எனக்கு தூக்கம் வர நேரத்துல உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே.
எனக்கு தான் தூக்கம்
அதான் தூக்கம் வர நேரம் தான் அந்த ரெசார்ட் போய் ரீச் ஆன அப்புறம் உனக்கு தூக்கம் வரும், உள்ள போய் படுத்துக்குவேன். நான் வெறும் கார் ஓட்டிட்டு இருக்கணும்.
ஆக்சுவலா சொல்ல மக்களே, நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப போக போற ரெசார்ட் வந்து செம்ம சூப்பரான ஒரு ரெசார்ட்டு. சான்ஸே இல்லை. நாங்க ஆக்சுவலா ஆன்லைன்ல தான் பார்த்தோம். ஆன்லைன்ல சர்ச் பண்ணோம் Varkala ல அந்த ரெசார்ட்டோட பேரை போட்டு. ஐயோ செம்மையா இருந்ததுங்க. பொதுவா வந்து ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னாலே அந்த இடம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம அங்க ரெண்டு நாளோ மூணு நாளோ நாலு நாளோ இருக்க போறோம். ஸோ ரொம்பவே சேஃப்டியாகவும் இருக்கணும், ரொம்ப நல்லாவும் இருக்கணும் அந்த இடம். ஸோ அந்த மாதிரி சூஸ் பண்ணோம். சூஸ் பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேடம் தான். சொல்லிட்டியாமா?
நான் சொல்லணும், டான்ஸ் ஆடிருந்தேன்.
டான்ஸ் ஆயிட்டியா?
ஆமா.
ஃபுல் பிளான் அண்ட் எக்ஸிக்யூஷன் வந்து காயத்ரி, அதை எக்ஸிக்யூட் பண்றது மச்சான், அதை பயங்கரமா உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கறது நான்.
காயத்ரி. ஆமா. ஏய் கொரியர் பாய்.
இன்னொரு சூப்பர் விஷயம் இவர் மறந்துட்டாரு. அந்த ரூம்ல ஒரு அற்புதமான ஒரு ஐட்டம் இருக்குங்க. அதாவது swimming pool. Swimming pool ஒரு ஒரு ரூமுக்குள்ளேயும் வில்லாக்குள்ளேயும் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ஆ okay okay. நான் எதுவும் நினைக்கல. எதுக்குள்ள?
வில்லாவா? வில்லாவா?
வில்லா வில்லா ம்
ரூம்குள்ள.
ரூமுக்குள்ள.
ரூமுக்குள்ள வில்லாங்க. அதாவது ஒரு ஒரு வில்லா, அதுக்குள்ள ரூம், அதுல ஒரு ஸ்விம்மிங் பூல். ஸோ அந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலான்னு நான் ரொம்ப ஆவலா போயிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஆமா, பாத்ரூம்ல அவர் குளிக்க மாட்டாரு, ஸ்விம்மிங் பூல்ல தான் குளிப்பாரு தவிர.
பூல்ல ஜாலியா படுத்துருவோம் போயிட்டு.
ஆமா,
மச்சான் ஜட்டி எடுக்கல.
வெட்டி எடுக்கலையா?
ம்
அதெல்லாம் போடுறவன் யோசிக்கணும். நீ எதுக்கு அதெல்லாம் யோசிக்கிற?
இல்லையா, ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறதுக்கு ஷார்ட்ஸு.
அதெல்லாம் இல்ல மச்சான், தனி ரூமுக்கு தனி ஸ்விம்மிங் பூலா.
சரி, நானும் நீயும் தனி ரூம் எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ஆமா, இவ்வளோ இவ்வளோ ஜாலியா இந்த இடத்துக்கு பத்தி பேசிட்டு இருக்காங்களே,
ஜட்டி இல்லைன்னா போதே.
ஸ்விம்மிங் ட்ரெஸ்.
எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடம் அப்படி இருக்கும். அதை நான் சொன்னா புரியாது, விஷுவலா காட்டுறேன், விஷுவலா காட்டுறேன் பாருங்க.
நேர்ல பார்த்தாதான்.
இன்னைக்கு நாங்கள் ஆன் டைமுக்கு பிளான் பண்ண மாதிரி கிளம்புறதுக்கு முதல் காரணம் அக்கா தான்.
ஆமா.
பின்னாடி இருக்காங்க பாருங்க.
நாங்க ஆக்சுவலா கேரளா அப்படின்னு பிளான் பண்ண உடனே எங்க அம்மா அந்த போட் ஹவுஸ் ஆலப்பே தான் நாங்க பிளான் பண்ணோம் ஆக்சுவலா.
அலப்பே.
அது ஒருத்தங்கனால மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
ஏன்னா
ஏன்னா நான் அந்த போட்டில் ஏறினா போட்டு க கவுந்துரும், வெயிட் தாங்க முடியாதுன்னு ஒரு பிளான்.
டேய் அப்படி இல்லடா, இவன் ஒரு நகைச்சுவை, ஊற வச்ச நகைச்சுவையை துப்பாவ விட மாட்டான் இவன் வேற. எங்க அக்கா ஆல்ரெடி போயிட்டாங்க, எங்க அம்மாவும் போயிட்டாங்க. ஸோ எங்க அப்பா தான் ஃபேமிலியில
நானும் போயிட்டேன்.
ரெண்டு டைம்ல போயாச்சு.
எல்லாருமே போயிட்டாங்க, நான் மட்டும் அவ போல.
என்ன குமார் அவசரப்பட்டிய?
ஏன்னா நான் அந்த போட்டில் ஏறினா போட்டு க கவுந்துரும், வெயிட் தாங்க முடியாது.
டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம், டிஃபன் சாப்பிட போறோம். சப்பாத்தி, தக்காளி தொக்கு, காஞ்சிபுரம் இட்லி எல்லாம். சரியா? அது நல்ல ஒரு மரம் இருக்கிற இடமா பார்த்து வண்டி நிறுத்திட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம பயணத்தை தொடங்குவோம்.
அன்னதானத்தை முடிச்சிட்டு கிளம்புவோம்.
அன்னதானமா?
வீட்டுல கஷ்டப்பட்டு செஞ்சாரடி.
நாலு பேருக்கு எதிர்பாராத நேரத்துல சாப்பாடு கொடுக்குறது அன்னதானம்.
ஆமா, நம்மளே சாப்பிடுறதுக்கு அன்னதானம்.
நம்மளே சாப்பிடுறதா?
இங்க ஒருத்தி
அதாவது இந்த அண்ணன் கையால உனக்கு எடுத்து வைக்கிறதுனால அதை நீ அன்னதானம்னு சொல்ற.
கைய நீ அப்படி வச்சேன்னு வச்சுக்கோ, நாங்க மூணு பேருமே தெரிய மாட்டோம், எட்டி உதைப்போம் உன்னை.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஹாய் ஷோ, நல்லா இருக்கா?
ஐயோ சாமி, வேற
எப்படி இருக்கு?
எது?
சப்பாத்தி தக்காளி தொக்கு
சூப்பரா இருக்கு. காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சாப்பிட்டுருக்கோம்.
ஒன்பது மணிக்கு டான்னு டிஃபன் சாப்பிட்றீங்க, தெரியுதா?
தெரியுதே. Thank you.
ஹோட்டல்னா இன்னும் கொஞ்சம் சூடா சாப்பிட்ருப்போம். இப்போ ஆறிட்டு தானே இருக்கு. ஹோட்டலில் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவோம், பொங்கல், தோசை, இட்லின்னு.
ரைட் விடு.
தங்கச்சி கேட்டான்னு அண்ணன் மோர் வாங்கி இறக்குறான். எப்படி இருக்கு?
கம்பங்கூழா கேப்பங்கூழா கேழ்வரகா கம்பா?
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஊருக்கு வரதுல பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? ரோட் கடையில எல்லாம் நின்னு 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 நமக்கு பிடிச்சதை சாப்பிடலாம்.
மோர் மிளகா இருக்கு, மேங்கோ இருக்கு.
மோர் மிளகா.
என்ன மச்சான் கடை போடுறியா?
கத்துட்டு சென்னையில இருக்கிற வெயிலுக்கு ஒன்றும் முடியல. அது இட்லி தோசை சாப்பிட்டு தலை வலிக்குது. கம்பங்கூழ், கேப்பங்கூழ், அந்த பக்கம் மோர் எல்லாம் இருக்கு. அட்டகாசமா இருக்கு. இங்க பாருங்க மாங்காய். இது காலையில கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும் போல. இது பாருங்க மோர் மிளகா. அம்மா போட்டி அப்பளம். இது போட்டி அப்பளம்.
What? What is happening here?
போட்டிக்கா சின்ன வயசுல விரல்லாம் சொருகி சாப்பிடுவோம்.
ஓ அதுவா?
வேணுமா?
மேடம் சாப்பிட்டது இல்லை, ஒன்லி டைரி மில்க். ஆனா மச்சான் நம்ம வெயிலுக்கு என்ன குடிச்சா கரெக்டா இருக்கும்? ஆ ஆ ஏன்?
நான் குடிக்க மாட்டேன். வெயிலுக்கும் ஆட்டு தான்.
கண்ணு வேண்டாடா சாமி, திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா.
அவ்வளோதான், இன்னைக்கு ஒரு காட்டு தான்.
A few minutes later.
என்ன டாடி? ஆ ஆம், எது ஆம்லேட்டு?
இன்னைக்கு ஒரு புட்டி
புளியோதரை ஆம்லேட்டு. சரியான லொக்கேஷன்ல உட்காந்துருக்குறோம். வணக்கங்க மச்சான். பாருங்க, நாட்டுக்கோழி கவரை பிரிச்சு ஊத்துறாப்புல எல்லாருக்கும்.
பிரிச்சு ஊத்துறதுக்குள்ள நம்ம சாப்பிட்டு முடிச்சோம்.
புளியோதரை, நாட்டுக்கோழி ஆம்லேட். கரெக்டாக ஸ்ரீவில்லிபுத்தூர் தாண்டின உடனே கொஞ்சம் தூரத்தில் வண்டியை நிறுத்தினோம். வச்சு நவுத்து நவுத்து நவுத்துறோம். மச்சான் நாட்டுக்கோழி வறுவல் வாங்கி கொடுத்துருக்காப்புல. சும்மா அப்படி தேன் மாதிரி இருக்குது.
என்னால முடியலடா.
ஃபைனலி நாங்க வந்து ரூமுக்கு வந்துட்டோம். இது வந்து எப்படின்னா ரூம் கம் ஸ்விம்மிங் பூல் மாதிரி. இதுதான் ரூம்னா ரூம்ல இருந்து வெளியே வந்து அப்படியே ஸ்விம்மிங் பூல்ல நம்ம குதிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப்ல இருக்கிற ஒரு ரெசார்ட் தான் நாங்க வந்து தங்கியிருக்கோம். இதோட பேர் பாத்தீங்கன்னா மார்கா பூல் ஸ்டே. இது வந்து Varkala ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளோட ரூம்குள்ளேயே உங்களுக்கும் வந்து லைக் ஸ்விம்மிங் பூலோட ஒரு ரூம் வேணும். எல்லாருக்கும் நம்ம வீட்லயே வந்து ஒரு ஆசை இருக்கும்ல, லைக் வந்து நமக்கு ஸ்விம்மிங் பூலோட வீடு இருக்கணும். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசை இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா இந்த பிளேஸை வந்து செக் பண்ணி பாருங்க. நாங்க எங்க குடும்பத்தினர்லாம் வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, அங்க போய் பாருங்க. எங்க குடும்பத்தோட முதல் கிளை வந்து இங்க தொங்கிட்டு இருக்கு பாருங்க. நைட்டு தொங்க ஆரம்பிச்சது, அப்ப வரைக்கும் தொங்கிக்கிட்டே.
இல்லை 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 தொங்கிட்டு தான் ஃபுல் டயர்டு. ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல். பட் அந்த ட்ராவல் எல்லாமே வந்து இங்கே இருந்த இந்த கிளைமேட்டுக்கும் இந்த இடத்துலையும் ஒரு பீஸ்ஃபுல், அவ்வளோ ஒரு சைலண்ட் நேற்று.
வாவ், நேற்று அல்டிமேட்டாக இருந்தது. நானும் என் மச்சானும் நிறைய விஷயங்கள் உக்காந்து இங்கே பேசிட்டு இருந்தோம். ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமா உங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நான் மச்சான் கரெக்டு தானே?
ஓ ஆமாம்மா,
எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு.
நம்ம சென்னையில் இந்த அளவுக்கு டீப்பாக டிஸ்கஸ் பண்ணதே கிடையாது.
Did you like this place?
Yeah, of course. Room உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் இருந்தாலே எல்லாருக்கும் திருப்தியாக சந்தோஷமா இருக்கும். வெளியில் அடிக்கடி வர வேணாம். ரூமுக்கு அட்டாச்சாகவே ஸ்விம்மிங் பூல் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுவும் நாங்கள் இருந்த மனநிலைக்கு அந்த ஸ்விம்மிங் பூலில் நாங்கள் குதிச்சோன்னா எப்படி இருந்திருக்கோம் என்ன மச்சான்?
ம்
ஆனால் அதை நாங்கள் வந்து இன்னைக்கு மத்தியானம் பூர்த்தி பண்ணுறோம். ஓ, காலையிலே வந்து பாருங்க மக்களே, ஃபோட்டோ செக்ஷன் எங்கே போனாலும் ஃபோட்டோ செக்ஷன்.
இங்க ஒரு போட்டோ செஷன் போட்டோ செஷனே நடக்குது ஆக்சுவலி.
புளியோதரை சாப்பிடும்போது ஃபோட்டோ செக்ஷன், நுங்கு சாப்பிடும்போது ஃபோட்டோ செக்ஷன், வாட்டர் மெலன் சாப்பிடும்போது ஃபோட்டோ செக்ஷன்.
இங்க பாருங்க, பலாப்பழத்து பக்கத்துல நின்னு போட்டோ செஷன்.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம்.
பெஸ்டான பிளேஸ்.
ஏன்னா எங்கள் ரூம் கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் அப்படின்ற மாதிரி தான் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, ஏன்னா
ஏன்னா ஃபேமிலி கொடுக்கும்போது பேச்சுலர் பசங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால அவங்க கொடுக்க மாட்டாங்களா, அவங்க ரூம் கொடுக்க மாட்டாங்களா இல்லை, கொடுப்பாங்களாம். பட் மொத்தமாக பேச்சுலர்ஸ் தான் கொடுப்பாங்க.
போன வருஷம் வரைக்கும் நீயும் பேச்சுலரா தான் இருந்தல்ல.
அதனால தான் நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் பேச்சுலர்ஸுக்கு.
இது வந்து ஃபேமிலிக்கும் கப்புள்ஸுக்குமான பிளேஸ். நீங்க வந்து ஒரு கப்புலா வரீங்க அப்படின்னா ஜாலியா நீங்க வந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாம், திருப்பி ரூமுக்கு போய் சாப்பிடலாம், ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலாம், திருப்பி ரூமுக்கு போய் சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான செட்டப்ல தான் வந்து இது இருக்கு.
இந்த ப்ராப்பர்ட்டி ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாருன்னா, கப்புள்ஸ் வந்தாங்கன்னா அவங்க ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். பக்கத்தில் பேச்சுலர்ஸ் பசங்க சத்தம் இல்லை வந்து வேற ஏதாவது சத்தம் அப்படின்னா அவங்களுக்கு ப்ரைவேசி மிஸ் ஆகிடுமே அப்படின்றனால நாங்கள் full and full family and கப்புள்ஸுக்கு மட்டும் தான் இந்த இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்களை தான் நாங்க ஃபோக்கஸ் பண்றோம்.
இப்படியெல்லாம் வேற பிஸ்னஸ் பண்ணுறாங்க. யார் வந்தால் பரவாயில்ல, வாங்க, ஆ இவ்வளோவா கொடுங்க போங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போவாங்க சில ஓனர்ஸ்லாம். ஆனால் அவங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இவங்க தான் வரணும், இவங்க வந்தால் மட்டும் போதும் எங்களுக்கு, இவங்க தான் எங்களுக்கு திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்விம்மிங் பூல் அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ஃபுட்டெல்லாம் வரப்போகுது.
ஃபுட்டு நமக்கு தான். ஃபுட்டு வேணுமா?
ஃபுட்
ஃபுட் இருக்கு. காஃபி வேணுமா? காஃபி இருக்கு. அந்த இடம் தான்.
மார்க்கா வாங்க, எங்க மார்க்கா வாங்க.
ஒரு சூர்யா நின்னுட்டு இருக்காரு பாரு, ஒரு காலை மேல வச்சுட்டு ஒரு காலை.
இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு நான் வெளியெல்லாம் சுத்த போலாமா இல்ல இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு பீஸ்ஃபுல்லா இங்க ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு இன்னைக்கு பூரா இங்கேயே வைப் பண்ணலாமான்னு நான் யோசிச்சேன்.
அப்ப நீ இங்கே இரு, நாங்க மட்டும் வெளில போயிட்டு வந்துடுவோம். ஓகே.
யோசி எனக்கு அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ரூம்ல இருந்து வெளில வந்த உடனே ஸ்விம்மிங் பூல், அதுல ஒரு ஃப்ளோட்டிங் பொம்மையை போட்டிருக்கோம். ஏன் மச்சான் நீ ஒருத்தன் நீந்துறதுக்கே கரெக்டாக இருக்குது இந்த இடம். அடேங்கப்பா, இவ்வளோ அழகா ஃப்ளோட் ஆயிடுச்சு மச்சான். Excellent stay.
சந்தோஷமா இருக்கு.
ம்
பொதுவாக ஒரே ஸ்விம்மிங் பூலு எல்லாரும் போய் அங்கதான் குளிப்பாங்க, அது எப்படி இருக்குன்றது தெரியாது. அடுத்து அவங்க குளிச்சுட்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், அடுத்த கெஸ்ட் வர வரைக்கும். இங்கே அப்படி இல்லை, ரூம்ல திறந்த உடனே நமக்குன்னு ப்ரைவேட்டாக இருக்கிறதுனால செம்ம ஜாலியாக இருக்கு. அன்னெசரிலி யாரும் வரல, நிம்மதியாக இருக்கு.
அண்ணனுக்கு கல்யாணம் ஆனோடனே இங்க புக் பண்ணி கொடுத்துருங்க.
ம் சரி, ஓகே டன்.
சரி.
குழந்தைய அங்கே வந்து வச்சுட்டு இவங்க பண்ற அட்டுழியத்தை பாருங்களேன்.
இது பேர் தான் ஸ்விம்மிங் பூல் பார்ட்டி.
எஸ், சம்மர்ல ஸ்விம்மிங் பூல்.
நல்லா அடிக்கிற வெயில்ல இந்த மாதிரி தண்ணியில எப்படா இறங்குவேன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். இந்த மாதிரி ரூம் பக்கத்துல அம்மு அம்மு ரூம் பக்கத்துலயே ஸ்விம்மிங் பூல் பாத்தியா?
என்னடி நிக்கிற நிக்கிற இடத்துல ஸ்விம்மிங் பண்ற?
நான் பாரு நிக்கிற இடத்துலயே ஸ்விம்மிங் பண்ணேன்.
நைஸ் நைஸ், நல்லா ப்ரைவேட்டாக இருக்கு.
ஆமா, அதுதான் இதுல ஒரு பிளஸ். நல்ல பிரைவேட் இது. ஃபோர் ஃபீட் ஒன்லி அம்மு, என்னோட ஒரு அடி தான் அது கம்மி. நான் ஃபைவ் ஃபீட்டா. இந்த இந்த ஸ்விம்மிங் பூலோட டெப்த் வந்து ஃபோர் ஃபீட் தான். யார் வேணா இறங்கலாம், குட்டி பாப்பாஸ் கூட.
ஸோ நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
என்ன பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துலயே?
இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஸ்விம்மிங் பண்றாங்க.